வெட்டிங்கு போடக்கூடிய செட்டாக சிமிக்கி,
ஆ ஓகே. இந்த இதுதானே அந்த கூடு என்ன கூடுகள்?
ஓ சிமிக்கி வச்சு இதில் வந்து மேக்ஸிமம் ஒரு கிராம்லேருந்து இருக்குது கைச்சேன். இதில் வந்து காப்பவுண்ட் அப்படி இருக்குது.
ஆ
ட்ரெண்டிங்கில் போகிற மாதிரி இப்போ சில இப்போ பழைய காலத்தாக்கள் மாதிரி இல்லாமல் இப்போ இந்த ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட்டில் வந்திருக்கு.
ஆ ஓகே. இந்த பூ வச்ச மாதிரி என்ன
பூ வச்ச மாதிரி டிசைன். இன்றைக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தேழாயிரம் தங்கம் வேண்டாம், அந்த ரேட் தான் இன்றைக்கு.
ம்
இப்போ நாளைக்கு சில உள்ள தங்கம் கூடலாம் குறையலாம், அது எங்களால் சொல்ல முடியாது.
குறையுது.
சரியான விலையே நாட்டு இதால் எங்களை சரியான விலை சொல்லிடலாம்.
ம்
சில விலை இறங்கலாம் தங்கம்.
எட்டு மட்டும் தான் எடுத்து போட்டு கிடக்கு அதுல ஏன் தெரியுமா?
ஏ அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம் என்றால் சத்யா ஜுவல்லர்ஸுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது வந்து இந்த கடை இன்றைக்கு தான் திறந்தது. அதாவது இன்றைக்கு வந்து மூன்றாம் தேதி அஞ்சாம் மாதம் தான் திறந்திருக்கணும். அது இந்த கடை பார்த்தோம்னா எங்களுக்கு ஒரு பழக்கமான கடை தான். அதாவது வந்து sri nathija, உங்களுக்கு எல்லாம் தெரியும் sri nathija, மற்ற வந்து nsr jewelry, இந்த ரெண்டு கடைன்ற ஒரு கிளை கடை தான் சொல்லலாம். அதான் திறந்திருக்கணும். இந்த கடை இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா வின்சென்ட் சந்தி, அதாவது வந்து ரெண்டு பெட்ரோல் செட் இருக்கு பாருங்க. அந்த பெட்ரோல் செட்டுக்கு அப்படியே நேர் எதிராக பார்த்தீங்கன்னா ஸ்ரீநதியாக்கு பக்கத்தில் அப்படியே இருக்குது பாருங்க, சத்யா ஜுவல்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் ஏன் வந்தாங்கன்னா இங்கே என்ன மாதிரி கலெக்ஷன் இருக்குது, புது கடையில் வந்து என்ன மாதிரி கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மற்றது வந்து இப்போ அக்ஷய திருதியை வருது. அதாவது வந்து மே பத்தாம் தேதி வந்து அக்ஷய திருதியை வருது. அதுக்கு வந்து இங்கே நிறைய புது கலெக்ஷன்கள் இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்கள் உள்ளே போய் அண்ணாவோட கழிச்சு என்ன மாதிரி கலெக்ஷன் இருக்குது அதில் நாங்கள் பார்த்துக்கொள்ள போகிறோம். ஓகே, நாங்கள் மற்ற உள்ளே போய் பார்ப்போம். மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் காணொலிக்க போவோம். சரி, ஓகே, நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். எங்களை அண்ணன் நினைக்கிறேன் எல்லாரும் தெரிஞ்சிருக்க அண்ணா. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், இந்த பேர் கஜன்.
இந்த கடை இப்போ தான் திறந்தேனே.
ஒன் டே தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த உங்களோட பிரான்ச்சுகள் வந்து
எங்களோட மெயின் பிரான்ச் வந்து sri nathija மாளிகை.
Srinathia
அதுண்ட இன்னொரு பிரான்ச் வந்து nsr jewellers அதுலேயும் ஒன்று இருக்குது.
jewellers,
இது இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது Sathya jewellers.
சத் Sathya jewellers. Okay, இப்போ இது எவ்வளோ காலமாக பிளான் இருந்தது இது போகணுமெண்டு?
இது திறக்கணும் மட்டும் எங்களுக்கு பெரிய ஐடியாண்டு இல்லை. எங்களோட இன்னொரு ஷோரூம் ஒன்று போடணுன்ற ஐடியாவில் அப்போ ஒரு பேரில் இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணுவோம்டாப்புல நல்ல ஐடியாவில். மற்றபடி எங்களோட பழைய கடையண்டா sri nathija தான்.
sri nathija
அது இப்போ இன்னும் நாற்பத்தி மூணு வருஷமாக இயங்கி வருது.
மற்ற நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் sri nathija ஆனால் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
கட்டாயம் சரி, எங்களோட பழைய கஸ்டமர்ஸ் வரையும் அப்போ எங்களோட நம்பிக்கைக்கும் தரத்துக்காக தான் இன்றைக்கு எங்களோட கஸ்டமர்ஸ் இருக்குது.
ம் இருக்கு.
அப்போ அதுக்காக நாங்கள் சில கஸ்டமர்ஸ் வந்து இப்போ தெரியாது டிஸ்பிளே இப்போ ஷோரூம்னு சொல்லிக்க ஒரு வித்தியாசமாக பார்க்கறதுக்காக நாங்கள் ஒரு வித்தியாசமாக வேறு ஒரு பேரில் அதே பிரான்ச்சில் வேறு ஒரு பேரில் ஓப்பன் பண்ணோம்.
ம் வேற ஒரு இதில் வந்து நிறைய வித்தியாசமாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் நிறைய கலெக்ஷன் வேறே இல்லை. இப்போ இன்றைக்கு தான் திறந்தது,
இன்றைக்கு தான் திறந்தது. இன்னும் கொஞ்ச நாள் போயெல்லாம் சரியாயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். அதாவது இப்போ அக்ஷய திருதியை வருது தானே பத்தாம் தேதி, அதுக்குள்ளே வந்துடும் தானே.
ஓ எதிர்ப்பு பத்தாம் தேதி அதுக்கிட்ட எல்லாம் அப்டேட் பண்ணு
என்ன இப்போ வந்து நிறைய பேர் யோசிக்கிறோம், என்றா கடை திறந்துருக்கிறோம், கொஞ்சம் சாமான் இருக்குன்னு யோசிக்கலாம். இன்றைக்கு தான் திறந்தது, நாங்கள் இன்றைக்கே வந்துட்டோம்.
இல்லை இதே வேலை எங்களை வேலை முடிய சரியான டைம் போதாது.
ம்
பதில் நாங்கள் மட்டும் மட்டும் நேரத்தில் இன்றைக்கு நல்ல நாளில் திறக்கணும் பண்ணுறதுக்காக அப்போ அதுக்காக இருக்கிறத வச்சுட்டு செய்து கொண்டு மிச்சத்தை அப்டேட் பண்ணி கொண்டு இருப்போம்.
இரு இருக்கிறத வச்சு அப்படி நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்து பார்க்க இன்னும் நிறைய நிறைய சாமான்கள் இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்குமா கட்டாயம்.
ஓகே, சும்மா பார்ப்போம் அண்ணா.
ஓகேவா?
மற்ற வந்து நான் அதுக்கு முதல் இப்போ உங்கள்கிட்ட இது ஃபோன் பண்ணி விசாரிக்கிறேன். இப்போ இந்த நகையில போய் விசாரிக்கிறேன்னா ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா இந்த கடையில்?
ஓ இந்த கடையின் ஃபோன் நம்பர் சைபர் இருபத்தொன்று இருநூற்றி இருபத்தொன்று பதிமூணு முப்பத்தி ரெண்டு. மற்ற கேன்போன் நம்பர்ண்டா சைபர் எழுபத்தேழு இருபத்தி மூணு அறுபத்தேழு நானூற்றி பதினாறு.
இப்போ இந்த நம்பரை கீழே கொடுத்துக்கொள்ள நீங்கள் கால் பண்ணி விசாரிக்கலாம். இந்த கடையில் தானே என்ன இது சத்யா ஜுவல்ஸ்.
ஓ இது சத்யா ஜுவல்லர்ஸ்.
மற்ற வந்தால் இப்போ பவுன் என்ன மாதிரி போகுது, என்ன விலை போகுது?
பவுனுன்னா இன்றைக்கு சிங்கப்பூர் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் போகுது.
ஒரு லட்சத்தி எண்பத்தேழாயிரம்.
Singapore twenty four carat
இன்றைக்கு வந்து மே மூன்றாம் தேதி. என்ன மே மூன்றாம் தேதி.
இன்றைக்கு மே மூன்று மூன்று இன்றைக்கு ஸ்ரீலங்கா gold price வந்து இருபத்தி ரெண்டு கேரட் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நானூறு போகுது. தங்கத்தில் தூய தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் விலை.
ஆ
இப்போ சிங்கப்பூர்ண்டா இப்போ இருபத்தி நாலு கேரட் பிஸ்கெட்டின் விலை தான் நாங்கள் இப்போ சொல்கிறோம் ஒரு லட்சத்தி எண்பத்தேழு.
ஆ
அதில் இருந்து இப்போ ரெடிமேட் நீங்கள் இப்போ ரெடிமேட் எடுக்க போகிற சாமானுக்கு வந்து இப்போ சிங்கப்பூர் இருபத்தி நாலு கேரட் விலையில இருந்து அதில் இருந்தால் பெர்சன்டேஜ் வரும்.
ஆ
உதாரணத்துக்கு இன்றைக்கு தங்கம் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வேண்டா, இப்போ அதுக்கு எடுக்க போகிற சிங்கப்பூர் டிசைன்களுக்கு ஒவ்வொரு ஒரு விலையில் வித்தியாசப்படும்.
ஆ
இப்போ சில பேர் வந்து இப்போ இந்த விலையை கேட்டோன்னே இப்போ இல்லை ஒன்று எண்பத்தேழுன்னொடனே ஒன்று எண்பத்தேழுக்கே பொருள் இருக்காது. அது ஒவ்வொரு வடிவமைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்கு முடிய ஒவ்வொரு மேக்கிங் சார்ஜ் வரும்.
ம்
ஆனால் அதுகளுக்கு வந்து இப்போ இங்கத்தை போகணுன்னு சொன்னால் அதுக்கு இன்றைக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நானூறுண்டா அதுக்கு பெரும்பா இப்போ கூலி சேதாரம் வந்து வரும். அது இப்போ இங்கே நாங்கள் கையால் செய்யப்படுற வேலை அனைத்துக்கும் கூலி சேதாரம் வந்து வரும் ஒழிய ஓ செய்கூலி சேதாரம் வந்து வரும்.
ஓ செய்கூலி சேதாரம்
அதுகள் வந்து இப்போ எல்லா வேலையும் அப்படி இல்லை. போதிய அளவு இப்போ எல்லாம் சிங்கப்பூர் டிசைன் தான் வருது.
வேறு.
இப்போ இந்த சில டிசைன்கள் கொடிகள் ஓடர் பெண்டன் ஓடர் மோதிரங்கள் குறிப்பிட்ட அந்த சில டிசைன்கள் வந்து இப்போ கஸ்டமர்கிட்ட வே வேண்டு கம்மியாக நாங்கள் இப்போ செய்து கொடுக்குறதுக்கு வந்து இங்கே செய்கிற பவுனுக்கு கூலி சேதாரம் வரும் ஒழிய மற்ற சிங்கப்பூருக்கு வந்து கூலி சேதாரம் வராது.
ஆ வேறு
அதுக்குரிய ஒரு மேக்கிங் சார்ஜோட ஒரு பெர்சன்டேஜ் தான் அட்டான் பெர்சன்டேஜ் அட்டான்.
பெர்சன்டேஜ் இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் அதோட வந்து ஒரு பெர்சன்டேஜ்
அதோட ச இப்போ அதுலேருந்து எல்லாம் எல்லாம் வண்டி இல்லை, ஒரு தங்கத்தின் விலையோட குறைவாகவும் இருக்குது.
குறைவாக இருக்கா?
ரெண்டு ஒரு லட்சத்தி எண்பத்தாண்டு பொக்ஸைன் எல்லாம் அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கழிஞ்சு தான் வரும் விலை.
ஆ
அண்டு அதில் ரெண்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் சில இது கலைஞ்சி வரும். ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கூடவும் குறையவும் இருக்கும். ஒவ்வொரு பொருளோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி வரும்.
மற்ற வந்து இப்போ இந்தியான் டேட்டில் வந்து அதாவது வந்து மே மாதம் மூன்றாம் தேதி தான் இந்த விலை. சரி, இப்போ நாங்கள் இதை பார்த்துட்டு அக்ஷய திருதியைக்கு வரைக்கும் வந்து அதில் சில நேரம் விலை மாட்டம் கூடியிருக்கலாம் குறைஞ்சிருக்கலாம் சொல்லிடலாம்.
விலை வந்து இப்போ என்ன சொல்ல போனால் விலை வந்து நீங்கள் வந்து இன்றைக்கு கணிக்கப்படுற விலை இன்றைக்கு தான். இப்போ சில பேர் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ நாளைக்கு எங்களுக்கு இப்போ நீ சில வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணி இல்லை நாளைக்கு உள்நாட்டிலேருந்து கால் பண்ணாலும் அண்ணா நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தேழாயிரம் சொன்னீங்க, இன்றைக்கு வேறு கூட சொல்கிறீங்க.
ம்
ஏனெண்டா இப்போ வந்து டொலர்ன்ற மார்க்கெட்டை வச்சு தான் விலை மதிக்கிறாங்க.
ம்
இப்போ எங்களுக்கே விலை வந்து சராசரி இப்போ எங்களோட இலங்கை நாட்டுன்ற மதிப்புப்படி காலையில் தான் எங்களுக்கு விலை வரும்.
வரும்
எங்களுக்கு காலை டைம் அந்த விலை பட்டியலை வச்சு தான் நாங்கள் அன்றைய நாளில் தங்கத்தின் விலையை நிர்ணயிக்கிறோம்.
ஆ
இன்றைக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தேழாயிரம் தங்கம் வேண்டாம் அந்த ரேட் தான் இன்றைக்கு.
ம்
இப்போ நாளைக்கு சில தங்கம் கூடலாம் குறையலாம், அது எங்களால் சொல்ல முடியாது.
குறையும்.
சரியான விலையை நாட்டு இதால் எங்களை சரியான விலை சொல்லிடலாம்.
ம்
சில விலை இறங்கலாம் தங்கம். இப்போ இப்போ நேற்று முந்த நாளெல்லாம் தங்கம் வந்து இப்போ போன வாரமெல்லாம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வரை இருந்துச்சு.
டொலர்ஸ் குறைஞ்சிச்சுன்னா
இப்போ இன்றைக்கு அண்டையை விட இந்த வாரத்தில் ஒரு மூவாயிரம் ரூபா தங்கம் இறங்கியிருக்கு.
குறைஞ்சி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் என்ன?
ஒரு லட்சம் தங்கம் வந்து இப்போ இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே மூவாயிரம் ரூபா தங்கம் இறங்கியிருக்கு. அப்போ அது வந்து இப்போ சில பேர் நினைக்கிறது தங்கம் வந்து இப்போ நகைக்கடைக்காரரான் விலை வைக்கிறாங்கன்றது சில பேர் யோசிக்கிறாங்க.
ஆ
இப்போ தங்கத்தின் விலை வந்து நாங்கள் வைக்கிறதில்ல,
இப்போ வீடியோ பார்த்துட்டு யோசிக்கலாம், இப்போ கூட கிடக்கு இவே தான் கூட்டி போட்டேன்.
இவை தான் கூட்டி வைக்க வேண்டாம். அது சில பேருக்கு இப்போ ஓரளவான ஆட்களுக்கு விளங்கும், சில பேருக்கு அதன் இது உண்மையாக தெரியாது.
ம்
இப்போ நாங்கள் அவையில பிள்ளை இல்லை, தங்கத்தின் உண்மையான நிலவரம் அவைக்கு விளங்காது.
ஓ
இப்போ அந்த அவ நகை நாங்கள் வச்சுக்கிற மாட்டோம்.
இப்போ நகைக்கடை என்னன்னா இவ தானே நகை வச்சுக்கணும், இவ
ஆனால் அதை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க எங்களுக்கு அந்த அப்டேட்டோட பெர்சன்டேஜோட அப்டேட் ஆகி தான் எங்களுக்கே வருது.
நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கொள்ளலாம். நீங்கள் வந்து என்ன விலைன்னு விசாரிச்சுட்டும் நீங்கள் வந்து அக்ஷய திருதியைக்கு வரைக்கும் வந்து இங்கே நிறைய வாங்கலாம். உங்களை விரும்பின என்னவும் வாங்கலாம். என்ன
விரும்ப நீங்கள் இப்போ தங்கம் அச்சேதிக்கு வந்து தங்கம் வேண்டதான் தங்கம் வேண்டுறது தங்கம் வேண்டுறது தான் தங்கம் வேண்டவரோட இப்போ நீங்கள் பெரிய அளவில் பெரிய பவுன் வேண்டவர் மட்டும் இல்லை, சின்னனா ஒரு உங்களால் ஏலக்கூடிய அளவு சின்னானோ பெருசோ உங்களால் ஏலக்கூடிய அளவு தங்க தாண்டை வீட்டை வேஞ்ச ஒரு ஐஸ்வர்யம் வீட்டை வருமென்று ஒரு ஐவீக நம்பிக்கை உண்டு.
சின்ன சின்ன மோதிரம் வேணும். நம்பிக்கை நம்பிக்கை.
அது இப்போ காலகாலமாக அது நாங்கள் செய்துட்டு வரோம்.
ம்
எங்கிட்டே எத்தனை பேர் சொல்லுவாங்க உங்களோட கடைக்கு ஸ்ரீநதி என்ன கடையோ உங்களோட என்ன சார் மற்ற பிரான்ச்சில் வந்தாலே இப்போ எங்களை கஸ்டமர் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட நகை வேணும்னா அப்புறம் இப்போ எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல வீட்டை தங்கம் சேருது, உங்களோட கைராசி அப்படி என்று சில பேர் சொல்லுவாங்க.
பரவாயில்ல.
இப்போ எல்லாரையும் நாங்கள் குறிப்பிடலை, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி.
ம்
அந்த அன்றைய நாள் தங்கம் வாங்குகிறது ஒரு நல்ல விசேஷமான நாள்.
நல்ல
அன்றைக்கு வந்து நீங்கள் பெரிய தொகையான நகை வேண்டும் மட்டும் இல்லை, ஒரு சின்ன அமௌண்ட்டான ஒரு ஒரு சின்ன ஒரு மஞ்சாடி கணக்கில் வேண்டுற கூட வேண்டலாம்.
சின் வேண்டாம்.
நாங்கள் வேண்டுற ஒரு முறைக்கு வேண்டினா சரி.
உங்களோட வசதிகளை பொறுத்து வாங்கலாம்.
அதுக்காக சில பேர் யோசி அச்சேரி என்றோடனே இப்போ பெரிய அமௌண்ட்டில் போனால் தான் கடையில் வேண்டணும், இல்லாட்டி சின்ன தர மாட்டாங்கல்ல. இங்கே வந்து நீங்கள் சிறிதோ பெரிதோ வந்து வேண்டலாம் இந்த நேரம் அச்சேரி என்று.
வேண்டாம். ஓகே ஓகே வந்து அண்ணா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். இப்போ நாங்கள் கடையில் இருக்கிற நகைகளை சுற்றி பார்க்க போகிறோம். மற்ற மறக்காமல் நான் அந்த நம்பர் போட்டுக்கொள்வேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணி கழிச்சிட்டும் வரலாம்.
ஆமாம் கடை
ஓகே, நாங்கள் சுற்றி பார்ப்போம்.
சரி.
இப்போ எங்களை வந்து மோதிரங்கள் இருக்கு. என்னென்னா இப்போ மோதிரங்கள் இப்போ குறைந்த பவுன் எவ்வளோ இருக்கு?
ஆமாண்ணா. இப்போ ஜென்ஸ் போகிற வேண்டாம்னா குறைஞ்சது வந்து ஒரு கிராம்ல இருந்து ரெண்டு பவுன் வரையும் எடுக்கலாம் மோதிரம்.
ரெண்டு பவுன்.
சிங்க சிங்கப்பூர் டிசைன் தானே?
ஓ, சிங்கப்பூர் டிசைன் தான். இப்போ இங்கே செய்கிற மோதிரங்கள் இப்போ எங்களுக்கு தற்காலிகமாக இல்லை. நாங்கள் இதை ஓப்பன் பண்ண நம்ம அந்த அரேஞ்ச்மெண்ட் ஃபுல்லாக செய்யலை.
ஆ ஓகே, கொண்டு
பட் சிங்கப்பூர் டிசைன் மோதிரம் இருக்குது. இப்போ ஒரு கிராம்ல இருந்து ஜென்ஸுக்கு வந்து ரெண்டு பவுனில் எடுக்கலாம்.
எடுக்கலாம். இது வந்து ஜென்ஸுன்னு தானே?
இது லேடிஸில் டிசைன்.
ஆ, இது லேடிஸுங்க.
இது லேடிஸில் வந்து இப்போ வெயிட் குறைஞ்ச பொலிவான டிசைன்.
ஆ ஓகே. ஆ இதில் அந்த கை அந்த ஃபுல்லாக வர்ற மாதிரி இருக்கு வேணே, ஃபுல்லாக வர்ற மாதிரி இருக்கு.
ஓ, பட் ஜென்ஸில் மோதிரங்கள் இந்த மேலே இருக்குது.
இதில் வந்து கொ ஆ மேலே இருக்குது. ஓகே, இதில் மேலே இருக்குது பாருங்க, சும்மா காட்டிக்கொள்கிறேன்.
இது ஜென்ஸில் மோதிரம்
இதில் பாருங்க, இதில் படியலுக்குரியது இருக்குது. என்னெண்டா இப்போ நாங்கள் நகைக்கடை வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். அங்கால ரெண்டு ஃபோனுக்குரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்கள் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை விட கூட இன்னும் கொஞ்ச நாள் வந்துடும் என்ன, கொஞ்சம் வந்துடும்.
வேறு.
ஓகே, அப்படியே இங்கே வரும்.
அது என்ன சொல்லுவாங்க?
இது நெக்லஸாக ஆரமோ?
இதில் வந்துன்னா இப்போ இது வந்து இப்போ துபாய் டிசைன் நெக்லஸ் இல்லைன்னா இதில் வந்து இப்படி வந்து இப்போ இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற மாதிரி இப்போ சில இப்போ பழைய காலத்தாக்கள் மாதிரி இல்லாமல் இப்போ இந்த ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட்டில் வந்திருக்கு.
ஆ ஓகே, இந்த பூ வச்ச மாதிரி என்ன
பூ வச்ச மாதிரி டிசைன். இது வந்து துபாய் டிசைனில் வந்திருக்கு.
துபாய் டிசைன். இது இது எத்தனை பவுன் வரும்?
சிம்பிளாக போடக்கூடிய மாதிரி. இது மேக்ஸிமம்னா இது நாலு பவுன் வரும். நாலு பவுன் வரும்.
நாலு பவுன் வரும்.
நாலு ஒவ்வொரு வெயிட்டில் இருக்குது.
ஓகே, ஒரு லட்சத்தி எண்பத்தேழு.
இப்போ இதில் ரெண்டு பவுன்ல இருந்து வேண்டிய டிசைன்ல இருக்குது உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நாங்கள் இந்த டிஸ்பிளே பெரிய அளவான இது செலெக்ஷன் போடவே இல்லை.
இதில் வந்து ஒரு டிசைன் இருக்குது, போட இல்லை.
இப்போ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. மறுபடியும் உங்களுக்கு வேண்டிய டிசைன் இருக்குது.
இதில் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தால பெருக்கி பார்த்தா ஓகே எங்களுக்கு ஒரு பவுன்.
ஓ,
ஓகே, எங்கால பார்த்தோம்னா எங்களை பெந்தன்கள், மற்ற வந்து இந்த சின்ன மோதிரங்கள் என்ன,
பென்டன் மோதிரங்கள் ரிங் அதுகள் இருக்குது.
இதில் என்ன பவுன்லேருந்து வரும் என்ன
இதில் வந்துன்னா இப்போ பெண்டன்டா நீங்கள் ஒரு மஞ்சாடி கணக்கு ஒரு மஞ்சாடியிலேருந்து நீங்கள் வேண்டிய வெயிட்டுக்கு எடுக்கலாம்.
வரும்? இதில் இந்த முத்துகள் இருக்குல்ல, அது என்ன மாதிரி?
ஓமோ, அதில் வந்துன்னா சிங்கப்பூர் டிசைன் தான், ஸ்டோன் வச்ச டிசைன். அது வந்து இங்கே செய்யறதில்ல, அது வந்து சிங்கப்பூர் டிசைன் தான்.
ஆ ஓகே
இதில் வந்து இப்போ லேடிஸ் செயினுக்கு போடக்கூடிய மாதிரியான வேண்டிய டிசைன் இருக்குது. இப்போ ரன்னிங்கு போடக்கூடிய மாதிரி பெண்டன் ஒவ்வொரு கலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஓகே
ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது. Red red and white green மற்ற பேர்ல் வச்ச மாதிரி டிசைன்லாம் இருக்குது.
ஆ ஓகே. இப்போ செயினை வாங்கிட்டு இது தனியாகவும் வாங்கலாம் தானே?
ஓ, இது தனியாக வாங்கி போடலாம்.
இப்போ செயினோட வர்ற மாதிரி அப்படி இருக்கோ இல்லாட்டி செயின் தனியாக நெக்லஸ் தான் வரும்.
செயினோட வரக்கூடிய மாதிரி நெக்லஸ் தான் வரும். நெக்லஸ் வர மாதிரி சும்மா அந்த சிம்பிள் டிசைன் நெக்லஸாக வரும்.
Simple design. Okay, எங்கால பார்த்தோம்னா ஓம் பெந்தன் மற்ற அந்த சாமி சிலைகள் போட்டு தானே அதெல்லாம் இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் பார்க்கலாம். சும்மா நார்மலான மோதிரங்களும் இருக்குது. இப்படி நாங்கள் அங்கால போவோம். இது நெக்லஸ் தானே என்ன?
ஓ, இது நெக்லஸ் என்ன?
இதில் என்ன பவுன் வரும்? எத்தனை பவுன்லேருந்து வரும்?
இது வந்துன்னா இப்போ நெக்லஸ் செட்டில் வந்து குறைஞ்சது வந்து ஷோர்ட் நெக்லஸ் வந்து முக்கா பவுன்ல இருந்து வேண்டிய நிறைய எடுக்கலாம். அது மாதிரி லாங் நெக்லஸ் வந்து குறைஞ்சது ரெண்டு பவுன்ல இருந்து ரெண்டு ரெண்டரை மூன்று மேக்ஸிமம் பத்து பவுன் வரையும் எடுக்கலாம்.
ஓகே, ரெண்டு பவுன்.
மாதிரி இதெல்லாம் சிங்கப்பூர் டிசைன் தான், எல்லாமே சிங்கப்பூர் தான்.
இது சிங்கப்பூர் டிசைன் தானே? ஃபுல்லாக எல்லாம் டிசைன். எங்கண்ட டிசைன் என்ன எங்கண்ட இப்போ ஸ்ரீலங்கா
இல்லைங்கள எங்கட டிசைனில் வந்து இப்போ செய்கிறேன் இதெல்லாம் சிங்கப்பூர் தான். இப்போ எங்க இந்த ஃபினிஷிங் வராது, இதெல்லாம் மிஷினில் அடிக்கிறது.
சிங்கப்பூர் ஃபினிஷிங்.
இப்போ இங்கே வந்து செய்கிறேன்னா இந்த எழுத்து மோதிரங்கள் பெண்டன் அது எல்லாம் செய்வாங்க,
ஓகே. ஆ ஓகே. இப்போ எங்களை இப்போ ஒரு நெக்லஸ் வந்து டிசைன் இப்போ கொண்டு கேட்டா, இப்போ சிங்கப்பூர் டிசைன் ஒன்று கேட்டால் உங்களை எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ கேட்குற டிசைனை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தவணையில சொல்லிட்டு அந்த தவணைக்கு எடுத்து கொடுப்போம்.
ஓகே, எடுத்து எடுக்கணும். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஆர்டர் கொடுக்கணும் தானே? இப்போ நகை நகை இப்போ ஒரு தொகையாக கொடுக்க அது எத்தனை நாளைக்கு முதல் கொடுக்கணும் உங்களுக்கு?
ஆமாம். ஓ, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு வெட்டிங்குக்கு கொடியோட தாரண்டா மேக்ஸிமம் நீங்கள் எங்கள்ட்ட இப்போ ஒரு கொடியோட தந்தால் நாங்கள் ஒரு மூன்று நாளில் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி ஃபுல்லாக கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? ஓகே. எவ்வளோ இருந்தாலும் இப்போ ஒரு பெரிய ஒரு பல்காண்டா த்ரீ டேஸ் கொடுப்பீங்க.
எத்தனை எத்தனைண்டா நாங்கள் ஒரு த்ரீ டேஸில் கொடுப்போம்.
ஓகே. இப்போ மூணு நாளைக்கு முதல் வந்து இங்கே கழிச்சு ஆர்டர் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு விரும்பின இடத்துல கொடுக்கலாம்
ஆனால் வெட்டிங்குக்குரிய வெட்டிங்குக்குரிய எல்லா இதுவும் நாங்கள் மூணு நாளில் கொடுப்போம்.
கொடுக்கலாம். ஓகே.
ஏன் இவ்வளோ அவசரமா விசாரிக்கிறேன்?
உதாரண இவ்வளோ இவ்வளோ நேரம் யோசனை. ஓகே, எங்கால பார்த்தோம்னா செயின்கள் இருக்குது ஃபுல்லாக. இந்த செயின்கள் என்ன மாதிரி வருமாண்ணா?
செயின் என்ன இப்போ சிங்கப்பூர் செயின் வந்து குறைஞ்சது இப்போ எண்ணூறு மில்லி எண்ணூறு மில்லிகிராம்லேருந்து பத்து பவுன் வரையும் இருக்குது செயின்கள். இப்போ உங்களுக்கு இதில் வேண்டிய டிசைனில் இப்போ தற்காலிகமாக இதில் போடப்பட்டிருக்க செயின்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுதான், ஏன்னா நாங்கள் டிஸ்பிளே பண்ணல, இல்லை இருக்குது.
ஆ ஓகே. ஆ
ஒரு கிராம்லேருந்து இருக்குது, ஒரு கிராம் தான் அஞ்சு பவுன் வரையும் இருக்குது.
ஒரு கிராம்லேருந்து இருக்குது.
இப்போ இதில்
இதில் வந்து என்னென்னா முக்கியமாக சொல்லணும்னா இன்றைக்கி தான் கடை திறந்தது. நாங்கள் இன்றைக்கே வீடியோக்கு வந்துட்டோம். அதால் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. அதை சும்மா
பண்ணா கேட்டதுக்காக நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ எடுக்க அக்செப்ட் பண்ணாங்க. ஏன்டா நாங்கள் பையன் வடிவாக டிஸ்பிளே பண்ணல. அப்போ அவர் கேட்டதுக்காக தான் நான் இப்போ அவர் ரெண்டு மூணு தடவை கேட்டிருந்தபடியே நான் அப்போ அவர் இன்றைக்கு சரியில்லைன்றதுக்காக அச்சரியும் இருக்குது.
அக்ஷயதிரி அக்ஷயதியை வருது ஒரு வீடியோ எடுப்போம் வந்து கேட்டிருந்தேன்.
அப்போ
அப்போ இன்றைக்கு இந்த கடை துறக்கிறோம், அப்போ எடுப்போம் வந்து வந்துட்டேன். அப்போ அதால் சும்மா எடுத்துக்கணும்.
அண்ட் அதுக்காக தான் மற்றபடி நாங்கள் இன்னும் டிஸ்பிளே வடிவாக எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகலை. அப்போ அதால் சில விஷயங்களை
ஓகே, எனக்கு இப்போ அந்த பார்க்குறாங்களே விளங்கும் இல்லை வந்து இப்போ தொடர்ந்த உடனே வைக்கலா தானே. இது தோடுகள் என்ன?
ஓ சிமிக்
தோடுகள் என்ன விலையிலேருந்து வரும்? என்ன பவு எத்தனை பவுன்லேருந்து வரும்?
அதில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு கிராம்லேருந்து இருக்கலாம். காப்பவுண்ட் காப்பவுண்ட்லேருந்து இருக்கலாம்.
ஆ, கா பவுன்லேருந்து வரும்.
இதெல்லாம் வெடிங்கு போடக்கூடிய செட்டாக சிமிக்கி.
ஆ ஓகே. இந்த இதுதானே அந்த கூடு என்ன?
ஓ சிமிக்கி வச்ச மாதிரி.
கூடுகள். ஓகே. இது எத்தனை பவுன் வரும்?
இது வந்துன்னா ரெண்டு பவுன் வரும்.
ரெண்டு பவுன்.
ரெண்டு பவுன், ஒன்றரை பவுன், ஒன்றே கா பவுன், ஒரு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஓகே. இப்போ இதில் சின்ன பிள்ளைகளுக்குரியதும் இருக்குது தானே என்ன?
சின்ன பிள்ளைக்கே இருக்குது. இப்போ தற்காலிகமாக இப்படி இந்த டிசைனில் இருக்குது. பட் ஸ்டோன் வச்ச டிசைனில் இருக்குது. நாங்கள் இன்னும் இதில் டிஸ்பிளேக்கு போடல.
ஓகே. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய என்னது?
இது ஃபுல்லாக தங்கம், த தனி தங்கம், கோல்டு ஸ்டோன் இல்லாமல் காப்பவுண்டில் வரும்.
இது கா பவுன் அப்படி வருமா? கா பவுனில் வரும். ஓகே. இங்கே இப்போ எங்களை பார்த்தோம்னா இந்த அம்மா மேர் பாவிக்கிற அந்த கல்லத்தோடுகள் இதுகள் எல்லாம் இருக்கு என்ன?
இதெல்லாம் சிங்கப்பூர் டிசைன் தோடு.
இந்த கூட அந்த அம்மா மேர் பாவிக்கிற ம் இந்த கல்லத்தோடுகள் கூட அந்த அம்மா மேர் பாவிக்கிற தோடுகள் இருக்கும்.
இதில் சிங்கப்பூர் டிசைனும் இங்கே தோடலும் கலந்துருக்குது.
இதில் என்ன வேறு என்ன பவுன்லேருந்து வரும்?
இதில் வந்தோன்னா குறைஞ்சது வந்து அரை பவுன்லேருந்து எடுக்கலாம். அரை பவுன்லேருந்து எடுக்கலாம்.
அரை பவுன்லேருந்து எடுக்கலாம். ஓகே. அதில் பார்த்தோம்னா கை செயின்கள் என்ன?
ஓமாண்ணா, இது கை செயின்.
இது வந்து சின்ன பிள்ளைகள்டையோ?
இல்லை, இது வந்து லேடிஸுக்குரிய கை செயின் வந்தோன்னா இதில் வந்து மேக்ஸிமம் ஒரு கிராம்லேருந்து இருக்குது கை செயின். இதில் வந்து காப்பவுன் அப்படி இருக்குது.
ஆ
குறைஞ்சது எண்ணூறு மில்லியும் எடுக்கலாம். எண்ணூறு மில்லி கிராமில் இருக்குது.
ரெண்டு
இப்போ தற்காலிகமாக இதில் கிடக்கிறது வந்து காப்பவுன் அரை பவுன்லேருந்து ரெண்டு பவுன் வரையும் இருக்குது.
ரெண்டு பவுன்.
லேடிஸு ஜென்ஸுக்கும் அதே மாதிரி ஒரு பவுன்லேருந்து மூணு பவுன் நாலு பவுன் ஒவ்வொரு வெயிட்டுக்கு.
இப்போ நாங்கள் ஒரு பவுன் ஒரு பவுன்னு சொல்ல தானே, அது எத்தனை கிராம் நிற்கும்?
ஒரு பவுன் எட்டு கிராம் அண்ணா. ஒரு பவுன் எட்டு கிராம்.
எட்டு கிராம் நிற்கும்.
இப்போ ஒரு கிராமண்டா ஒரு மஞ்சாடி இருநூற்றம்பது மில்லி கிராம்.
ஓகே. ஆ
அப்போ ஒரு கிராமண்டா நாலு மஞ்சாடி. இப்போ ஒரு பவுன் எத்தனை மஞ்சாடின்னு கேட்டால் முப்பத்தி ரெண்டு மஞ்சாடி தான் ஒரு பவுன்.
நாலு மஞ்சள் முப்பத்தி ரெண்டு மஞ்சள். ஓகே. இங்கே பார்த்தோம்னா இது படியில் தானே என்ன?
இது ஜென்ஸுக்குரிய டிசைன்.
ஜென்ஸுக்குரியது. ஓகே. இந்த மணிக்கூடு இது மாதிரி என்ன?
ஆமாம்.
ஓகே. இது இது எத்தனை பவுன் வரும்?
இது என்ன, இது வந்து ரெண்டு பவுன் வரும் அண்ணா.
ரெண்டு பவுன் வரும்.
ரெண்டு பவுன். ஆனால் அந்த பொலிவான டிசைன் கட்டிக்கே பொலிவாக இருக்குது.
பொலிவாக இருக்கும். இந்த கையில் கட்டியிருக்கே நல்ல ஒரு இதாக தெரியும்.
பார்த்தா ஒரு அஞ்சு பவுன் பார்வைக்கு இந்த மாதிரி இருக்குது.
இதில் வந்து நிறைய டிசைன்கள் இருக்குது. நீங்கள் நேராக கடைக்கு வந்து பார்க்கலாம். அப்படி இங்கால பார்த்தோம்னா நெக்லஸ் செக்ஷனுக்கு வந்துட்டோம்.
ம்
இதான் கூட பொம்பளை பிள்ளைகள் வந்து விரும்பி வா பார்ப்பினோம்.
இது அதிலே காட்டின அதில் தானே என்ன?
ஓ, இதில் வந்து அதே தான். இதில் வந்து கொஞ்சம் எஸ்பி ஐட்டங்கள்லாம் இதில் வந்து இப்போ வெட்டிங்களுக்கு செட்டாக போடக்கூடிய மாதிரி லாங் நெக்லஸ், ஷார்ட் நெக்லஸ்.
இதில் மூன்று மூன்று சைஸ் வரும் என்ன ஒரேடியா?
இல்லை இல்லை இது வந்து இப்போ நாங்கள் டிசைனுக்கு டிஸ்பிளேக்கு அப்படி போட்டிருக்கோம். இப்போ கஸ்டமர் இது தனியாக தேவைன்னா நாங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக கொடுப்போம் கொடுப்போம் இப்போ இது வந்து ஒரு வெட்டிங்கு போடக்கூடிய மாதிரி செட்டாக இருக்குது.
ஆ ஓகே, செப்பரேட் செப்பரேட்.
இப்போ இது இந்த இதுக்கு செட்டை உரிய நெக்லஸ் இருக்குது. அதுக்கு மாதிரி நாங்கள் தோதா செட் பண்ணி தருவோம்.
ஆ ஓகே,
இதில் வந்து ஷார்ட் நெக்லஸ், லாங் நெக்லஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு வேண்டிய டிசைன் வேண்டிய வெயிட்ல இருக்குது நிறைய.
வெயிலில் இருக்குது.
இப்போ நாங்கள் டிஸ்பிளேக்கு இதில் போட்டிருக்கோம்.
இப்போ இந்த இதே
இப்போ கஸ்டமர் வந்து இப்போ இந்த நெக்லஸ் வேணும்னா நாங்கள் அதை கொடுப்போம், தனியாக தனியாக கொடுப்போம்.
கொடுங்க. இப்போ இதே நெக்லஸ் வந்து கொஞ்சம் பவுன் கூட தேவையான இதே டிசைனில் ஆர்டர் பண்ணி இப்போ ஆர்டர் பண்ணி வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ரெண்டாவது நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம், ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம். இப்போ நாங்கள் இப்போ இங்கே இப்போ இங்கே இப்போ சொல்ல போனால் இப்போ சிங்கப்பூர் பவுனுன்னு சொல்லி இப்போ எங்களுக்கு எஸ்பியும் வருது. மற்ற இப்போ இங்கே இங்கேயும் இப்போ மிஷினில் அடிக்கிற செயின் வருது எங்களுக்கு. இப்போ அது இல்லைண்டா குறைஞ்சது ஒரு அஞ்சு நாளில் கொடுப்போம். சிங்கப்பூர்னா கொஞ்சம் லேட்டாகும், லேட்டாக வேற ஒன்றும்.
லேட்டாக அங்கே இந்த வெறணும் என்ன ஓகே, அங்கால பார்த்தோம்னா அங்கால இன்னும் இது பண்ணல, ஷோ பண்ணல. கேமரா மணிஞ்சு வா, இதை திறந்து காட்டையில அது இவ இதில் ஒரு பொம்பளை பிள்ளை நெக்லஸ் போட்டிருக்கு. சொல்லு.
ஏன் வந்த நீ?
ஆ கடைக்கு வந்தேனா?
ஆ ஏன் தஞ்சங்க வந்த வழி கொடுத்தாங்க.
எங்கே பஞ்சு எங்கே? அங்கே விழுத்தி போட்டப்போ
அடே இங்கே
நாத்து மேக்கப் இது ரோஸ் மாதிரி கொண்டு வர்றது.
சொல்லு, என்ன என்ன கேட்க வந்தனே?
ஏன் வந்த நீ?
கடைக்கு வந்தேனா வீடியோ எடுக்க.
யாருக்கு வேண்ட?
ஆ வாங்க, இல்லை வீடியோ எடுக்க தான் வந்தேனா.
யாருக்கு வேண்ட? சும்மா என்னண்ணே சொன்ன.
நீ ஏன் வந்தனே?
ஆ
நீ ஏன் வந்தனே? இப்போ நான் வந்தா வீடியோ எடுக்க.
புது கடை திறந்துருந்தது, உள்ளுக்கு வந்து தெரியும்.
ஆ உள்ளக்க வந்து
புது கடை, புது பொம்பளை இருக்குது. புது பொம்பளை புது கடை.
இங்கே இந்த நெக்லஸ் நல்லா இல்லை, இங்கே கிட்ட வந்து காட்டு. இந்த நெக்லஸ் நல்லா இருக்கு.
எனக்கு அது மேலா பிடிச்சிருக்கடா.
எது
மேலா மேல இருக்கடா.
இதில் அப்படியே செட்டாக போட்டிருக்கேனே. என்ன சங்கர் வாங்க பிரியா?
நீ வேண்டியதை தான் கொண்டு போக வேண்டாம்.
உனக்கு உனக்கு போட இல்லைடா.
டேய் மின்னுதடா, டேய் மின்னுது.
மின்னது மேலே இருக்க லைட்டுக்கு மின்னு அப்படின்னு கீழே இதையும் காட்டு. யார் இந்த பிள்ளை?
படிக்கணும்டா.
சரி, அது பொம்மையடா. டேய் பொம்மையை முடுக்கடா. டேய்
இதுல வந்து கையில அந்த ஃபுல்லா வருதுன்னு அந்த கையில
நல்லா இருக்குண்ணே. டேய் அது வெள்ளியும் இருக்குண்ணே.
கண்ணாடி அது எனக்கு தெரியாது.
கண்ணாடி இல்லை அது.
இல்லை, நீ ஏன் இதை போட்டு காட்டக்கூடாது?
யாரு?
சங்கருக்கு போட்டு காட்டுவோம்பா. கீழேங்க கீழேங்க காட்டு.
அடே
ஆ சரி, அது அது போட்டா அந்த இது இல்லாம போயிடும், அந்த நாயக்கே மரியாதை இல்லாம போயிடும்.
அடே எங்களுக்கு என்ன சொல்லுவா பாபு?
அப்போ உனக்கு போடுவோம். இங்க கீழே கீழே பாரு, கீழே கீழே இருக்க அந்த சோப்பு கல் வச்சு நல்லா இருக்கு.
அட கீழே இருக்க வடிவா இருக்கடா. இல்லை சிவா, நீ இதை வேண்டி கொடுத்தேன்டா ரெண்டோட சரி, நான் கல்யாணம் தான்
ம் இதோட நான் வீட்டை விட்டு வெளியில போகணும்.
சிவா, உனக்கு ஒரு கேள்வி, இது எத்தனை பவுன் பெருமன்னு சொல்லுவா?
ஆ சொல்லு.
இந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்ப்போம்.
ஒரு கிராம் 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 எத்தனை கிராம்?
இல்லை. அதுல நான்
அப்படி வாசிக்கல, அது
ரெண்டு பவுன் ரெண்டு பவுன்
பா நான்
ரெண்டு பவுனா?
ரெண்டு பவுன்.
சொல்லட்டா.
அதில் அதுலேயும் பதினஞ்சு கிராம் இருந்தது.
பதினாறு கிராம் கிடக்கும்.
ரெண்டு பவுன்.
அதுல போட்டுக்கிறாரு.
அடே யாழ்ப்பாணம் ஃபுட் சிட்டி திறந்தாலும் சுத்தி பார்க்கலான்னு போய் நான் கடந்தாலும் சுத்தி பார்க்கலான்னு பாருங்க. ஏன்டா அப்படி இருக்கீங்க?
புதுசு புதுசாக திறந்திருந்தா புதுசாக என்ன இருக்குன்னு பார்க்க வந்தேன்.
பார்க்க வேணுமா வேண்டாம்.
அடுக்கு
ஏசிக்கு வாரீங்களே.
அளவு எடுக்கிறான், அளவு எடுக்கிறான்.
இது எத்தனை பவுன்?
இது ரெண்டு
இது வந்தடா கிராம காணியில்
எத்தனை கிராம் போடு.
முப்பத்தி ஒரு கிராம்.
முப்பத்தொரு கிராம், நாலு பவுன். ஓகே, அப்படிங்கிற அந்த உள்ளே இந்த எடுக்கல அது அது நிறைய செஞ்சுருக்கலாம்.
ஆ விழுத்தினா வேண்டி கொடுப்பேன். வேண்டுறா இங்கே மேலே வச்சுக்கணும் மெரசம் இல்ல.
சரி, அப்படியே
இதான் இதான் சங்கர் வாங்க வந்தார். என்ன
ஆமாடா, இது இது
இங்கே இங்கே பார்த்து பாரு. டேய் நாங்களாவது பரவாயில்ல, வீடியோவில் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இங்கே கோல் வச்சு நீ எங்கே அவங்க வெறி ஒன்று கேட்டு கொண்டிருக்கிறார்.
இது அருணாக்குடிக்குள்ள வர்றது தானே
அந்த இது வைக்கிற வகையில் அந்த என்னது செப்பு த செப்பு தகடு வச்சு வைக்கிறது.
அந்த தோப்பு. ஓ அட அண்ணா இங்கே அருணாக்குடிக்குள்ள வர இதுவா?
இது இது வந்து நாற்பத்தேழு கிராம்டா. நாற்பத்தேழு கிராம்டா ஆறு ஆறு பவுன் வரும்.
ஆறு பவுன் பழகிட்டீங்கண்ணா.
ஒரு பவுன் ஒரு லட்சத்தி எண்பத்தேழாயிரம்டா.
ஆ குறைஞ்சிட்டோ?
ஓ மூவாயிரம் ரூபா குறைஞ்சிட்டான். போன கிழமை தொண்ணூறாயிரம்.
உங்க கொஞ்சம் இவ்வளோ மண்டே வரோம் நாங்க.
எனக்கு இப்போ ஒரு டவுட், மொத்தம் ஃபோன் வச்சு வந்து வீடியோ எடுப்பாங்க.
இல்லையா? அவனே சொல்றான் இல்லையா?
அடே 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 இங்கே அடுத்த இங்காலே பக்கம் ஷோகேஸ் இருக்கு.
என்ன கதைக்கிறேன்?
அப்படி துறவங்க.
இங்கே சோகேஸ் இருக்குடா.
ம் ஷோகேஸுக்கு நெக்லஸ் இருக்குது. துறக்க தெரியா வேற தம்பி விட்டா. அப்படியே த்ரீ பேர் எத்தனை பவுன் எத்தனை கிராம் பேர்?
எத்தனை கிராம் நினைக்கிறேன்? பதினஞ்சு கிராம்.
அப்போ ரெண்டு பவுன் இது. ம் கீழான அப்படியும் நாலு பவுன் வரும்.
இது நாற்பத்தி ஏழு கிராம்.
அப்போ நான் ஆறு பவுன். இதில் வந்து ஆறு ஆறு பவுன் ரெண்டு பவுன் அப்படின்னு நிறைய இருக்குது.
நான் வாடு சொல்லி விட்டுறேன் அந்த வாயால். என்ன
அங்கால பார்த்தோம்னா அதில் நிறைய பெரிய நெக்லஸ் இருக்கு. அடே நீ வாங்க வந்து அங்கே இருக்காரு.
ஆ
நீ வாங்க வந்தது அங்கே இருக்கு. பாப்பா இதை விட்டுட்டு வா, இதை விட்டுட்டு வா.
அது வேண்டும் வந்தா ஒன்று காசு வந்து நான்.
இங்கே இருக்கு. நீ வாங்க வந்த இதானே வாங்க வந்த நீ.
இது என்னடா ஒரே இது அந்த உடுப்பு போடாட்டி தான் போடலாமே கிடையாது.
அந்த கழுத்து ஃபுல்லாக இருக்கும் போலயா.
அவ்வளவு பெருசா கிடையாது.
அப்படியே பார்த்தோம்னா இது எத்தனை பவுன்? இதுல ரெண்டு இருக்குது. இதுல வந்து கீழான் வந்து மூன்று பவுன் வரும்.
மூன்று கடை.
மூன்று பவுன் வரும். மேலே ரெண்டு ரெண்டு கால் அப்படி வரும் இருக்குது. ஸ்ரீ என்ன நேற்று பல்லு விழுந்தது இல்லோ?
ஆ ஏ
பல்லு கட்டுவோமா? அங்க புளி பல்லு கிடக்கு.
சிறுத்தைக்கேனா புளிப்பல்லு?
ஆ அங்க இருக்கு. அங்க அங்க அங்கால இருக்க புளி பல்லுகள் என்ன கட்டுவோமா?
அடே ரெண்டு பேர் தான் எடுத்து போட்டு கிடக்கு. அதுல ஏன் தெரியுமா? இதை போட்டு விட்றா. அடே.
ஓகே, நாங்கள் கடை சுற்றி பார்த்துட்டோம். இதில் வந்து நிறைய சாமான்கள் இன்னும் வெளியில் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். அப்படி ரெண்டு மூணு நாளில் வந்துடும் வந்துடும்.
ஆமாம்
அண்ட் வந்து இன்றைக்கு துறந்த நாள்லேயும் வந்து இவ்வளோத்துக்கு ஓமன்னு சொல்லி வீடியோ எடுக்க விட்டுருக்கிறாரு. என்ன இன்றைக்கு சரியான வேலையாக இருக்குமே, சரியான வேலையாக இருக்கும் இருக்க விட்டுருக்கிறாரு.
ஆமாம் கரெக்டாக.
அப்போ நாங்கள் ஒரு நன்றி சொல்லணும். மற்ற வந்து நீங்கள் என்ன சார் என்ன என்ன சார் அதில் நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருப்போம்.
என்ன சார்
அடுத்த பக்கத்தில் sri nathija, இப்போ வந்து சத்யா புரிய பிரான்ச் சத்யா ஜுவல்லரி.
புதிய பிரான்ச்சா
நீங்கள் வேணும்னா அட்சய திருதியைக்கு வந்து நகை வாங்க இருந்தாலும் இதில் வாங்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்ரீநதியால் வாங்குறவ கூட கூட ஸ்ரீநதியால் வாங்குறவ.
கூட வாங்க.
ஓகே, நாங்கள் இதோட நிறைவு செய்து கொள்வோம். நன்றி என்ன நன்றி.
ஓகே, thank you Anna.
Okay, நாங்கள் இதோட இந்த காணொலி நிறைவு செய்து கொள்வோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.